ஆக்சுவலாக இது பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸல் மாதிரியே இருக்குது. நான் வந்து ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா லோடு கொண்டு போக ஒரு பைக் வந்து கம்பல்சரி தேவைப்படும். அதை பார்த்தோன்னே இந்த மாடலை பார்த்தோன்னே எனக்கு அதற்கான motor போட்டு செயின் டிரைவ் கொடுத்துருக்காங்க.
BLDC
நம்ம செயின்றனால வந்து நமக்கு வந்து லோடை வந்து எவ்வளோ லோடு வச்சாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் 50 அந்த ஸ்பீடு வந்து போகிற மாதிரி வண்டி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 ஆம்ஸ் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஃபாஸ்ட் சார்ஜர் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து 4 மணி நேரத்தில் ஏறும். லோடு வைக்க விவசாயத்திற்கு தேவையானது.
2 கிலோ
மற்ற நம்ம வந்து ஒரு சின்ன லெவலில் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், நமக்கு வந்து ஒரு பொருளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டுறதுக்கே வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்த்தீங்க அப்படின்னா madurai-யில் இருக்கோம். ebike saha சேனலில் வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து நம்ம டேரெக்டாக வந்து ஷோரூம் போயே வந்து ஒரு பைக்கை வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். நான் வந்து madurai-யில் வந்து Fathima காலேஜுக்கு ஆப்போசிட்டில் வந்து எக்ஸல் மாதிரியே வந்து ஒரு பைக் வந்து நிறையா பைக் வந்து இங்கிட்டு ஓடுறதை பார்த்தேன். சரி, என்ன பைக்கு அப்படின்றத நம்ம விசாரிச்சப்ப இருந்துச்சு வந்து kinetic இ luna அப்படின்ற வந்து ஒரு மாடல் வந்து புதுசாக போட்டிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். சரி, அந்த பைக்கை பற்றி ரிவ்யூவை நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு சொல்லி ஆகணுன்றனால வந்து நம்ம டேரெக்டாக வந்து ஷோரூமே வந்துட்டோம். ஷோரூம் வந்து நம்ம இப்போ வந்து அண்ணனை மீட் பண்ணுறோம். சொல்லுங்கள் சார், இந்த இ லூனான்ற பைக் வந்து நான் நிறையா இடத்துல வெளியே பார்த்தேன். சரி, அந்த பைக்கோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி? ஆக்சுவலாக இது பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸல் மாதிரியே இருக்குது. நான் வந்து ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா லோடு கொண்டு போக ஒரு பைக் வந்து கம்பல்சரி தேவைப்படும். அதை பார்த்தோன்னே இந்த மாடலை பார்த்தோன்னே எனக்கு அதற்கான தேவை வந்து பூர்த்தியான மாதிரி இந்த பைக்கை நான் வந்து உணர்ந்தேன். ஸோ இதோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி நீங்கள் சொல்லலாம் சார்.
பெர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 150 கிலோ வரைக்கும் லோடு கெப்பாசிட்டி தாங்க sir vehicle.
150 kilo. Okay okay
150 கிலோங்க sir. இப்போ லோடு வேணுன்றப்ப இந்த சீட்டை நீங்கள் கழட்டினாலும் கழட்டி வச்சுக்கலாங்க sir.
okay okay okay. ஒரு சார்ஜுக்கு எத்தனை கிலோமீட்டர் சார் போகும்?
ஒரு சார்ஜ் வந்து 110 கிலோமீட்டருங்க சார்.
110 கிலோமீட்டர். ஓகே, லோடோட.
3லேருந்து 4 மணி நேரம் சார்ஜ் போகிற மாதிரி வரும் சார் இப்போதைக்கு.
Okay sir, okay okay. சார்ஜரோட amps?
Charger arms வந்து 10 ஆம்ப் வரும் சார்.
Okay okay okay.
மோட்டரோட capacity 1.7 amp வரும் sir.
1.7 kilo watt. Okay okay.
ஆ okay.
பேட்டரியோட kilo watt sir?
Battery வந்து 2 கிலோ வாட்டுங்க சார். லித்தியம் பேட்டரிங்க sir.
2 lithium ion battery.
ஆமாங்க sir.
Okay sir. இது பார்த்தீங்க அப்படின்னா வண்டி பார்க்கவே ஃபுல்லாக எக்ஸல் மாதிரியே இருக்குது. நிறையா இடம் வந்து கொடுத்துருக்காங்க நமக்கு. ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு மூட்டை, பின்னாடி ஒரு மூட்டை, அப்புறம் நம்ம சிலிண்டர் தூக்கிட்டு போகிற அந்த வேலைக்கு ஒரு நல்ல பயனுள்ள வகையில் வந்து இந்த வண்டியை வந்து அமையும். இந்த வண்டியை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பேட்ரி எங்கே இருக்குன்றதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ இந்த பேட்டரியை வெளியே எடுத்து நம்ம சார்ஜ் போட்டுடலாமா சார்? இப்போ நான் வந்து தோட்டத்தில் வந்து இருக்கேன், நான் வீட்டில் வந்து சார்ஜ் போடணும் அப்படின்றப்ப இந்த பேட்டரியை வந்து நான் எடுத்து கொண்டு போய் சார்ஜ் போடணும் அப்படின்றப்ப என்ன சார் பண்ணலாம்?
இந்த பட்டன் அவுத்துட்டு
Okay okay okay
தூக்கி அசால்ட்டாக
okay. Battery பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 15 கிலோ அந்த ரேஞ்ச் இருக்கும். நம்ம எங்கேயும் எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து சார்ஜ் போடலாம். நம்ம வீட்டுக்குள்ளே வந்து பைக்கு நிப்பாட்ட முடியாது. நம்ம வந்து பேட்டரி மட்டும் சார்ஜ் கொண்டு போய் வீட்டுக்குள்ளே போகணும் அப்படின்னா நீங்கள் பேட்டரியை வந்து வெளியே எடுத்து கொண்டு போய் சார்ஜ் போட்டுக்கலாம்.
உங்களுக்கு லோடு எது எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா சீட்டை கழட்டி.
Okay okay. இதில் வந்து நான் வந்து மூட்டை புல் அந்த மாதிரி பொருள் வைக்க முடியல அப்படின்னா இதை கழட்டிட்டு நம்ம சீட்டை எடுத்துக்கலாம். இது ஒரு அற்புதமான ஐடியாவாக இருக்குது. நம்ம சீட்டும் டேமேஜ் ஆகக்கூடாது. நம்ம ஆள் உட்காந்து போனோம் அப்படின்னா சீட்டை வச்சுக்கலாம். ஆள் இல்லை அப்படின்னா நம்ம வந்து லோடு வைக்கிறதுக்கு வந்து நல்ல ஸ்பேஸ் வந்து நிறையாவே இருக்குது. பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட்டில் வந்து நிறையா வண்டி வந்து அவைலபிள் இருக்குது. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் லோடு வண்டி அப்படின்னாலே வந்து உங்களுக்கு 1500 வாட்ஸு 2000 வாட்ஸில் வந்து ஹப்பு தான் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம லூனாவில் இந்த மாடல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து 1.2 கிலோ வால்ட்டு கொண்ட BLDC motor போட்டு செயின் டிரைவ் கொடுத்துருக்காங்க. நம்ம செயின்றனால வந்து நமக்கு வந்து லோடை வந்து எவ்வளோ லோடு வச்சாலும் இழுத்துட்டு போகிறதுக்கு வந்து பயங்கர சப்போர்ட்டாக வந்து இந்த மாடல் வந்து அமையுது. லூனாவில் வந்து இந்த மாடல் வந்து செயின் டிரைவில் ஒரு ஸ்பெசிஃபிகேஷனான மாடல். வந்து நம்ம வந்து பைக் வந்து ஆன் பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லி LED display வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்பீடு எவ்வளோ போகிறோம், ஒரு ட்ரிப்புக்கு வந்து நம்ம எவ்வளோ கிலோமீட்டர் எடுக்கிறோம் எல்லாமே வந்து இதில் கொடுத்துருவாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்பீடு மோடு 1ல் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் ஸ்பீடு வந்து, மோடு 2ல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து சுவிட்ச் இருக்குது. மோடு 3ல் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் 50 அந்த ஸ்பீடு வந்து போகிற மாதிரி வண்டி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பைக்கோட சார்ஜர் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 10 ஆம்ஸ் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஃபாஸ்ட்டு சார்ஜர் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து 4 மணி நேரத்தில் ஏறும். 2 கிலோ வாட் பேட்டரின்றனால வந்து நமக்கு வந்து மினிமம் 3.5 மணி நேரத்துக்கு 4 மணி நேரத்துக்குள்ள வந்து சார்ஜ் வந்து ஃபுல்லாயிரும். இதான் அந்த சார்ஜரோட மாடல். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா பைக்கில் வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் இந்த ஆரோ மார்க் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆரோ மார்க்கிட்ட வச்சு இந்த மாதிரி சவுண்டு கேட்டவுடனே சார்ஜிங் வந்து ஏற ஆரம்பிச்சிடும். பைக்கோட ஃப்ரண்ட் லுக் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு அருமையான ஹெட்லாம்பு, ஹெட்லாம்போட கவரு, முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா kinetic green அப்படின்னு பைக்கோட நேம் வந்துடும். இண்டிகேட்ரு எல்லாமே வந்து நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ஃபோர்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சில்வர் தெரியாமல் வந்து கவர் போட்டு ஒரு நல்ல ஃபினிஷிங்கோடு கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் மர்க்காடு எல்லாமே வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு லெவலில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதிகப்படியான லோடு, நம்ம எக்ஸல் மாடல் மாதிரி நம்ம தோட்டத்து பக்கம் ஓட்டுறதுக்கு வந்து நம்ம அதிகப்படியான லோடு வந்து எடுப்போம். அதை வந்து சமாளிக்கக்கூடிய அளவில் வந்து இதோட பாடி வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக வண்டியோட வியூ வந்து பார்ப்போம். இந்த இடம் தான் நமக்கு வந்து ஃபுல்லாக வந்து லோடு வைக்க விவசாயத்திற்கு தேவையானது. மற்ற நம்ம வந்து ஒரு சின்ன லெவலில் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், நமக்கு வந்து ஒரு பொருளை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு நமக்கு வண்டி வேணுன்ற பட்சத்தில் இந்த வண்டியை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். இதுதான் பைக்கோட ஃபுல் வியூ. வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டுறதுக்கே வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30 கிலோமீட்ரு ஸ்பீடு, 2 பேர் உட்காந்துருக்கோம். 39, 40 கிலோமீட்டர் ஸ்பீடு வந்து ரீச் பண்ணிருச்சு. இது திருப்பிடுவோமா? இது திருப்பிடுவோம். வண்டி வந்து வெயிட் அந்தளவுக்கு தெரியாமல் வண்டி வந்து ஸ்மூத்தாக ஓடுற மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்லேருந்து மதுரை வரல பாத்திமா காலேஜ் ரோடு, இந்த ரோடு இங்கே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கைனெட்டிக் எனர்ஜின்ற kinetic green showroom வந்து இருக்குது. ஷோரூம் Kinetic க்ரீனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூட்டி மாடல் ஒரு மாடல் வந்து இருக்குது. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளெக்ஸ். அந்த மாடலை வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து அதோட ஃபுல் வியூ வந்து பார்ப்போம்.